யாழ்ப்பாண மாவட்டம் சுதுமலை பகுதியில் காணி விற்பனைக்காக இருக்குது. அது பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். யாழ்ப்பாண மாவட்டம் சுதுமலை, சுதுமலை அம்மன் கோவிலடிக்கு பக்கத்தில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த அம்மன் கோவிலடிக்கு பக்கத்தில் இருக்கிற மதவடி லேனில் பிரதான வீதியிலிருந்து 100 மீட்டர் தூரத்தில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. விற்பனைக்காக இருக்கிற இந்த காணியின் மொத்த அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 2 பரப்பு காணியும் 7 குழியும் இருக்குது. இந்த காணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மொத்தம் 2 பரப்பு 7 குழி காணி சுத்து மதிலோடான் இருக்குது. 4 புற சுற்று மதிலோட இருக்குது. இந்த காணியின் அமைப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அமைப்பில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 2 பரப்பு 7 குழி காணிக்கு இந்த காணிக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. காணிக்கு இருக்கிற பயன்தரும் மரங்கள் அப்படின்னு பார்த்தா கமுக மரம், தென்னை மரம், மாமரம் அப்படின்னு சொல்லி பயன்தரும் மரங்கள் இந்த காணிக்கு இருக்குது. இந்த காணிக்கு வருவதற்கும் போவதற்குமான பாதையை பார்த்தோம் அப்படின்னு 13 அடி பாதை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் அந்த பாதையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சுதுமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணின்ற முழுமையான விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய விலையை பார்த்துட்டு இந்த காணியை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம். மொத்தமாக இந்த காணிக்கு 2 பரப்பு 7 குழி காணிக்கு மொத்தமாக சொல்கிற விலை 1,65,00,000. இந்த விலை 1,65,00,000 அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்ததாக யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்ற நம்பரை பார்ப்போம். இப்போ இதில் வீடியோவில் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த காணியை பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களோட வீடுகள் காணியில் நீங்கள் விற்க போகிறீங்கன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.